காலையில் எழும்பி பார்த்தேன், கோழி இறைச்சி இல்லை. கோழி இறைச்சி இல்லைன்னா நீங்கள் பக்கத்து கடைக்கு தான் போவீங்க கோழி இறைச்சி வாங்க. நான் பக்கத்து நாட்டுக்கு போவேன். நோர்வேல இருந்து ஸ்வீடனுக்குள்ள இன்னொரு நாட்டுக்குள்ள கோழி இறைச்சி வாங்க போக போகிறேன். வழமையாக நோர்வேஜியர்கள் செய்கிற ஒரு வேலை தான். நோர்வேஜியர் மட்டும் இல்லை, ஐரோப்பாவில் பல நாடுகளில் வந்து அப்படி ஒரு நாட்டிலேருந்து இன்னொரு நாட்டுக்குள்ளே போய் சாமான் வாங்குறது வந்து வழமை. காரணம் வந்து விலை வித்தியாசம், பெரிய பெருசாக விலை வித்தியாசம் எல்லாம் இருக்கும். கடைசியாக நான் போனது வந்து இந்த வருஷம் ஜனவரி மாதம் போயிருந்தேன். நான் ஜனவரி மாதம் கிட்டத்தட்ட பத்து மாதத்துக்கு பிறகு இன்றைக்கு திரும்பவும் ஸ்வீடனுக்குள்ளே போக போகிறேன். என்னத்துக்கு? கோழி இறைச்சி வாங்குறதுக்கு. அப்போ நான் போயிருக்கல எனக்கு ஒரு பத்தாயிரம் ஃபாலோவர்ஸ் தான் இருந்தவ. இப்போ நீங்கள் ஐம்பத்தையாயிரம் பேர் இருக்கிறீங்க ஃபேஸ்புக்கில். கிட்டத்தட்ட நாற்பத்தையாயிரம் பேர் புது ஆட்கள். உங்களுக்கு தெரியாது ஏன் நோர்வே மக்கள் வந்து ஸ்வீடனுக்கு போயினும் கோழி இறைச்சி வாங்கண்டு. கோழி இறைச்சி மட்டும் இல்லை, வேறும் பல பல சாமான்கள் எல்லாம் மலிவு. இன்றைக்கு இருபத்தி ஒன்பதாம் தேதி அக்டோபர் மாதம், நேரம் வந்து இப்போ பன்னெண்டு நாற்பத்தஞ்சு. பஸ் வந்து ஒரு மணிக்கு, இன்னும் பதினஞ்சு நிமிஷத்தில் பஸ் இருக்குது. இதுல இருந்து ஒரு நூறு நூற்றி இருபது கிலோமீட்டர் இருக்கும் நான் போக போகிற இடம் ஸ்வீடனுக்குள்ள. பஸ்ஸும் வந்து ஒரு மணித்தியாலம் ஒன் ஒரு மணித்தியாலமும் பத்து பன் பதினஞ்சு நிமிஷம் தான் பஸ்ஸும். வரப்போகிற காணொலியில் நான் அடுத்த காணொலியை உங்களுக்கு நான் ஸ்வீடன்லேருந்து போடுறேன். அதுக்கு முன்னம் ஏன் மக்கள் இப்படி போயினோம், அப்படி வாங்குறதால வந்து எவ்வளோ பெரிய விலை வித்தியாசம் என்ன என்னன்னு சொல்லி உங்களுக்கு வரப்போகிற காணொலிகளிலும் பதிவுகளிலும் சொல்கிறேன். ஸ்வீடன்ல இருந்து சந்திப்போம். நன்றி.